ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் வாய்ஸ் ஓவர் கொடுக்கறதுக்கே டைமே இருக்க மாட்டேங்குது. எங்கள் ஊரில் வந்து கோயிலில் விசேஷம் ஃப்ரெண்ட்ஸ், அதனால் வந்து ஒரே சத்தம். அதனால் வீடியோலாம் லேட் லேட்டாக அப்லோட் பண்ண முடியுது ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், திருப்பூர் போகிறதுக்கு முன்னாடி வந்து ஷாப்பிங் பண்ணலான்னு சொல்லிட்டு 3 பேரும் கிளம்புறோம். ரிசப்க்கு வந்து அந்த டெய்லி வியர் மாதிரி ட்ரெஸ்ஸஸ்லாம் இருக்கான்னு சொல்லிட்டு பார்க்க போயிருந்தோம். இந்த கடைக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் ரெகுலராக வருவோம். பெரிய பாப்பாவுக்கு, அதுக்கப்புறம் ரிசப்க்கு அந்த மாதிரி ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு இங்கே தான் வருவோம். ரெஃப்யூஸ் ட்ரெஸ். ரிசப் டாடி வந்து பில்லு போட போயிருந்தார் ஃப்ரெண்ட்ஸ். நான் வீடியோ எடுத்து உக்காந்துட்டு இருந்தேன். என்னென்ன ட்ரெஸ்ஸு வாங்கியிருக்கோன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. ரேட்டு ரொம்ப கம்மி தான். ரிசப்போட ட்ரெஸ்ஸு ஒரு டிஷர்ட் வந்து 30 ரூபா, 40 ரூபா அந்த மாதிரி ரொம்ப கம்மியாக இருக்கிறதுல வந்து சில ட்ரெஸ்ஸஸ்லாம் வாங்கினோம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு இது இந்த ட்ரெஸ்ஸு, இந்த டிஷர்ட்டு சின்ன பையன் தானே, 1.5 வயசு தானே. ஒரு டிஷர்ட் வந்து 35 ரூபா, 30 ரூபா அந்த மாதிரி ரேட்டில் இருந்துச்சு. ஆனால் குவாலிட்டி நல்ல நல்ல குவாலிட்டியாக எடுத்தோம் ஃப்ரெண்ட்ஸ். சைஸ் வந்து சில டிஷர்ட் வந்து பெரிய சைஸ், சில டிஷர்ட் வந்து சின்ன சைஸ், அந்த மாதிரி தான் கிடச்சிச்சு. நல்லா கொஞ்சம் பார்க்குறதுக்கு நல்லா. ஆனால் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே பிளாக் கலர் தான் அமைஞ்சது. ரொம்ப தின்னாக இருக்க டிஷர்ட் வந்து நான் எடுக்கலை, கொஞ்சம் அழகாக குவாலிட்டியாக இருக்கிற டிஷர்ட்லாம் எடுத்தேன். ஆனால் எல்லாமே பிளாக் கலராக வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், எல்லாமே பிளாக்கு. ஆனால் ரிசப்க்கு வந்து பிளாக் ரொம்ப சூப்பராக எடுப்பாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அவனுக்கு எல்லாமே பிளாக்கில் தான் கொஞ்சம் குவாலிட்டியே நல்லா இருந்துச்சு. மற்ற டிஷர்ட்லாம் நல்லாவே இல்லை, அதுவும் சைஸும் அமையலை. இதோ இந்த மாதிரி ஆஃப் கை வச்சதெல்லாம் இந்த ஒரே ஒரு டிஷர்ட் தான் நல்லா இருந்துச்சு. இது மட்டும் தான் எடுத்தேன். நல்லா சூப்பராக இருந்துச்சு ரிசப்க்கு. ரேட்டு வந்து ரொம்ப கம்மி ஃப்ரெண்ட்ஸ். அங்கே வந்து 2 டைப்ஸ் ஆஃப் துணி கடை இருந்துச்சு. அந்த சைடு வந்து நல்ல குவாலிட்டி ரொம்ப. ஒரு டிஷர்ட் வந்து 150, 200, 500 அந்த மாதிரி ரேட்லலாம் கிடைக்கும்ல ஃப்ரெண்ட்ஸ். டிஷர்ட்டு கொஞ்சம் குவாலிட்டியான ட்ரெஸ்ஸஸ் கிடைக்கிறது அந்த பக்கம். இந்த பக்கம் வந்து ரெஃப்யூஸ் ட்ரெஸ், வீட்டில் டெய்லி வியர் ட்ரெஸ்லாம் இந்த பக்கம் கடையில். ஆனால் ஒரே ஓனர் தான், 2 டைப்ஸ் ஆஃப் ட்ரெஸ்ஸு கிடைக்கிற கடை வந்து வச்சுருந்தாங்க. பாருங்கள், எல்லாமே கருப்பு. கருப்பில் தான் பார்க்குறதுக்கே கொஞ்சம் நல்லா இருந்துச்சு, குவாலிட்டியாக இருந்துச்சு. மற்றது எல்லாமே ரொம்ப குவாலிட்டி சரியில்லை. அதுக்கப்புறம் இந்த ப்ளூ கலர் இந்த மாதிரி மீஷோவில் வாங்கி கொடுப்போம் ஃப்ரெண்ட்ஸ் பசங்களுக்கு. என்னோடய பாப்பாவுக்கு வாங்கின இதெல்லாம் ரொம்ப தின்னு ட்ரெஸ் ஃப்ரெண்ட்ஸ், துவைச்சா நல்லாவே இருக்காது. அப்புறம் இந்த கலரில் வந்து இந்த குவாலிட்டி வந்து நல்லா இருந்துச்சு. இந்த குவாலிட்டிங்கிற இந்த டிஷர்ட் வந்து நல்லா இருந்துச்சு. ஆனால் ஒரு சில டிஷர்ட் வந்து ரிசர்வ் கரெக்டாக இருக்குது, ஒரு சில டிஷர்ட் வந்து சின்னதாக இருக்குது. அதுக்கப்புறம் பேண்ட் எடுத்தேன் ஃப்ரெண்ட்ஸ் ரிசர்வ்க்கு. இங்கே பாருங்கள், இந்த 3 கலர் பேண்ட் எடுத்தேன். கரெக்டாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ் ரிசர்வ்க்கு. ஆனால் நல்லா இருந்துச்சு, கரெக்டாக இருந்துச்சு. கிளாத்தும் சூப்பர். இந்த காட்டனில் நல்லா இருந்துச்சு. இது கொஞ்சம் பாலிஸ்டர் மாதிரி இருந்துச்சு. அந்த ரெண்டு பேண்ட் வந்து நல்லா இருந்துச்சு. இந்த 3 பேண்ட் எடுத்தோம் ஃப்ரெண்ட்ஸ் ரிசப்க்கு. அதுக்கப்புறம் ஷார்ட்ஸ் மாதிரி, இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் துணி. ஆனால் ஒரே கிளிப்பு போட்டு 5 ஷார்ட்ஸ் வந்து அப்படி அந்த ரேட்டில் விற்றுட்டு இருந்தாங்க. 4 கிடச்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதுலேயும் ஒரு ஷார்ட்ஸ் சின்னது, ஒரு ஷார்ட்ஸ் பெருசு, அந்த மாதிரி இருந்துச்சு. குவாலிட்டி கொஞ்சம் லோ தான். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் ரிசர்வ்க்கு வாங்கியிருந்தேன். மொத்தம் 16 ட்ரெஸ்ஸு, 16 ட்ரெஸ்ஸு வாங்கியிருந்தேன். ஐ மீன் டிஷர்ட்டு, பேண்ட்டு, ஷார்ட்ஸ் அந்த மாதிரி 16 ட்ரெஸ் வாங்கியிருந்தேன். குவாலிட்டி கொஞ்சம் பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி இந்த தடவை வந்து குவாலிட்டி நல்லா இருந்துச்சு. தேடி தேடி எடுத்தோம் ரெண்டு பேரும். எல்லாமே நான் கவுண்ட் பண்ணிகிட்ருக்கேன் எத்தனை இருக்குன்னு சொல்லிட்டு. கவுண்ட் பண்ணி பார்த்தா 16 டிஷர்ட் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் அதிகமாக கருப்பு கலர் தான். அதுக்கப்புறம் blue colour, green colour, 3 T-shirt, 4 T-shirt தான் வேறு வேறு கலரு. மற்றது எல்லாமே பிளாக் கலர் தான். நல்லா இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ் ரிசப்க்கு பிளாக் கலர் டிஷர்ட்டு. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள். அதுக்கப்புறம் மறுநாள் இன்னொரு ஷாப்பிங்காக கிளம்பிட்டோம். அன்றைக்கி வந்து சண்டே, அதனால் அந்த கடை மட்டும்தான் ஓப்பனாக இருந்துச்சு. ட்ரெஸ்ஸஸ்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம். இன்றைக்கி வந்து ரிஷப் டேடி வந்து சப்பல் இல்லை, எனக்கு வந்து ஷார்ட்ஸ் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். சரி வாங்குங்கன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே தான் ரிஷப் டேடிக்கு வந்து ஷார்ட்ஸ் எடுத்தோம், 2 ஷார்ட்ஸ். அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் என்னோடய பாப்பாக்காக 2 ட்ரெஸ் எடுத்தோம். ஒரு ட்ரெஸ் வந்து 170 ரூபா சொன்னாங்க. டிஷர்ட்டும் பேண்ட்டும் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு, அதனால் எடுத்தோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் இங்கே சப்பல் செலெக்ஷன் பண்ண வந்துட்டார். வீட்டில் போடுற சப்பல் மாதிரி செலக்ட் பண்ணுவார் ஃப்ரெண்ட்ஸ் எப்போ பார்த்தாலும். இந்த தடவை வந்து கொஞ்சம் நல்ல குவாலிட்டியாக நல்ல நல்ல சப்பலாக எடுங்க அப்படின்னு சொன்னேன். அதனால் இந்த செப்பல் வந்து செலக்ட் பண்ணியிருந்தார் ஃப்ரெண்ட்ஸ். குவாலிட்டி சூப்பர், ரொம்ப நாள் நீடிக்கும், செம்மையாக நடப்பார் ஃப்ரெண்ட்ஸ் ரிஷப் டேடி.
எவ்வளோ தூரம் போவார்னா சொல்லவே முடியாது. நம்பர் 8, 8 நம்பர் இவருக்கு செப்பல். இந்த தடவை வந்து நல்ல குவாலிட்டியாக எடுங்க, ரொம்ப நாள் நீடிக்கும், நடக்கிறதுக்கும் கம்ஃபர்டபுளாக இருக்கும்னு சொல்லிட்டு இந்த செப்பல் வந்து செலக்ட் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தேன். இல்லைனா வீட்டில் போடுற மாதிரி அந்த மாதிரி செப்பல் வாங்குவார் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டாய்லெட் பாத்ரூம்லாம் போவோம்ல, அந்த மாதிரி செப்பல் வாங்குவார். அதனால் இந்த தடவை நல்ல குவாலிட்டியாக வாங்குங்கன்னு சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் எனக்கு ரொம்ப நாளாக ஒரு ஆசை ஃப்ரெண்ட்ஸ், பிளாஸ்டிக் பாட்டில் வாங்கணுன்ட்டு, எனக்காக மட்டும். அதனால் இந்த பாட்டில் வாங்கியிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ஹெவி ரேட் ஃப்ரெண்ட்ஸ், இது 120 ரூபாவாம். நான் கூட 60 ரூபா 70 ரூபா இருக்கும்னு நினச்சேன், ஆனால் 120 ரூபாவாம். சூப்பர் ஃப்ரெண்ட்ஸ், ஆனால் குவாலிட்டி சூப்பராக இருந்துச்சு, பிளாஸ்டிக் குவாலிட்டி சூப்பர். அதுக்கப்புறம் ரிஷப்க்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் அந்த நிப்பல்லே தண்ணி குடிக்கிறானா, அதனால் வந்து தூக்கி குடிக்கிறான் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் அந்த சின்ன குட்டி பாட்டிலில் வந்து அவனுக்கு பத்த மாட்டேங்குது, அடிக்கடி தண்ணி ஊற்றி கொடுக்கறதா இருக்குது. அதனால் இந்த பாட்டில் வாங்கி கொடுத்தேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் சுத்தமாக தொட மாட்டேங்கிறான், வேண்டாங்கிறான். என்னோடய பழைய பாட்டிலே கொடுங்க, எனக்கு இது வேண்டாம் அப்படிங்கிறான். அதனால் சரி கொஞ்சம் பெரிய பிள்ளை ஆனதுக்கப்புறம் யூஸ் பண்ணட்டும்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுட்டேன். இதான் ஃப்ரெண்ட்ஸ் ரிஷப் டேடிக்கு வாங்கினது. குடிக்கவே மாட்டேங்கிறான் ஃப்ரெண்ட்ஸ். நிறையா தான் ட்ரை பண்ணி பார்த்தேன், ஆஹா வேண்டவே வேண்டாம், என்னோடய பழைய பாட்டிலே தண்ணி கொடுங்கன்னு சொல்லிட்டு ஒரே அடம். அதுக்கப்புறம் நான் எடுத்து வச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ் பேக்கில் பாட்டில். கொஞ்சம் 2 வயசு ஆனதுக்கப்புறம் தண்ணி கொடுக்க ஸ்டார்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் பாப்பாவுக்கு வாங்கினேன். நெக்ஸ்ட் மந்த் வந்து அக்கா நேபாளுக்கு போகிறாங்க, அதனால் வந்து அவங்க கூட கொடுத்து அனுப்பலான்னு சொல்லிட்டு வாங்கியிருந்தேன். குவாலிட்டி கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. ரேட்டு வந்து 170 ரூபா வாங்கியிருந்தாங்க. ரிசர்வ் ரேட் தான் ஃபோர்ஸ் பண்ணார், பாப்பாவுக்கு 2 ட்ரெஸ் வாங்கு அப்படின்னு சொல்லியிருந்தார். ஒன்று வந்து 170 ரூபா ஃப்ரெண்ட்ஸ், ஆனால் 300 ரூபா தான் வாங்கினாங்க. ஒரு ட்ரெஸ் வந்து 150ங்கிற மாதிரி நினைக்கிறேன், தெரில. கலர் சூப்பராக இருக்குது, குவாலிட்டி நல்லா இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். காட்டன், பியூர் காட்டன், நல்லா சூப்பராக இருந்துச்சு. இதை விட கொஞ்சம் சின்ன சைஸு காமிச்சாங்க, அது வேண்டாம், வாங்குறது வாங்குகிறோம், கொஞ்சம் பெரிய சைஸாகவே வாங்கிடலான்னு சொல்லிட்டு வாங்கினேன். பாப்பாவுக்கு கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும், கரெக்டாக இருக்கும். வளர்கிற பிள்ளைக்கு வந்து கொஞ்சம் பெரிய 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 ட்ரெஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் வாங்கணும். நல்லா இருந்துச்சு, கலர் காம்பினேஷன் சூப்பர், சொல்லவே தேவையில்ல. அடுத்த மாதம் இல்லை செப்டம்பரில் வந்து என்னோடய பாப்பாவோட பர்த்டே ஃப்ரெண்ட்ஸ். அதுக்காக வந்து பர்த்டே ட்ரெஸ் எல்லாம் வாங்கணும். எப்போ வாங்க போகிறோன்னு தெரில, என்ன பண்ணுறதுனே தெரில ஃப்ரெண்ட்ஸ். செலவு இருக்குது இன்னும். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் பில்லு 170 ரூபா, 140 ரூபாய்க்கு 300 ரூபா வாங்கினாங்க. இதுதான் ரேட்டு. டோட்டல் 520 ரூபா பே பண்ணியிருந்தோம்.
பரவாயில்ல, கொஞ்சம் ரேட்டு கம்மி பண்ணி கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த நைட்டி வந்து ரொம்ப லென்த்தாக இருந்துச்சு. இது வந்து ஆல்ட்ரு பண்ண கொடுத்துருந்தேன். ஆல்ட்ரு பண்ணியும் லென்த்தாக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. என்ன பண்ணுறது? ஆல்ரெடி நான் நேபாளுக்கு வந்து இந்த நைட்டி தான் ஃப்ரெண்ட்ஸ் கொண்டு போயிருந்தேன். அங்கே போய் ஆல்ட்ரு பண்ணியிருந்தேன்னா ரொம்ப லென்த்தாகவே இருந்துச்சு. திரும்ப இங்கே வந்து ஆல்ட்ரு பண்ண கொடுத்தேன், இங்கேயும் லென்த்தாக தான் இருக்குது. இந்த ஆக்சுவலாக இந்த நைட்டி வந்து XXL friends. அதுக்கப்புறம் எனக்காக வந்து ஃபேஸ் வாஷ் வாங்கியிருந்தேன், ஹிமாலயா. ரொம்ப ரேட்டு ஹெவி ஃப்ரெண்ட்ஸ், 90 ருபீஸ் இந்த ஹிமாலயா ஃபேஸ் வாஷ். ஃபேஸ் வாஷ் பண்ண வந்து யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு. என்கிட்ட ஆல்ரெடி இந்த ஃபேஸ் வாஷ் வந்து தீர்ந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். நேபாளுக்கு போகும்போது வந்து ஹிமாலயா ஃபேஸ் வாஷ் தான் வாங்கியிருந்தேன். அது வந்து தீர்ந்துருச்சு. திரும்ப இப்போ வந்து வாங்கியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து கொஞ்சம் பெரிய ஃபேஸ் வாஷ், இது வந்து குட்டி ஃபேஸ் வாஷ். ஆனால் 90 ருபீஸ். நான் வந்து ஃப்ரெண்ட்ஸ் ரெகுலராக வந்து நான் பாண்ட்ஸ் பவுடர் தான் யூஸ் பண்ணுவேன். இந்த தடவை வந்து சாண்டல் சந்தன ஃப்ளேவரில் வந்து ஃப்ராக்ரன்ஸில் வந்து ஒரு பவுடர் வாங்கியிருந்தேன். இதுவும் 90 ஃப்ரெண்ட்ஸ். ரேட்டு ரொம்ப அதிகம். ஐலைனர் அந்த மாதிரி வாங்கலான்னு பார்த்தேன், பட்டு காசெல்லாம் முடிந்து விட்டது. அதனால் இதை மட்டும் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வந்து உங்களுக்கு நான் திருச்செந்தூர் போன வீடியோ வந்து கண்டிப்பாக நான் ஷேர் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வ்ளாகில் மீட் பண்ணலாம். இந்த வளையல் வந்து கொஞ்சம் கம்மியாக ரேட் இருந்துச்சு. நான் தேடுற பச்சை கலர் வளையல் கிடைக்கல ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வந்து இந்த மாதிரி வளையல் வாங்கிட்டேன். ரெட் கலர், பிளாக் கலர், அதுக்கப்புறம் க்ரீன் கலர், 3 குவாலிட்டி ஆஃப் வளையல் வாங்கியிருந்தேன். 3 குவாலிட்டியில் 3 கலர்ஸ் நல்லா இருந்துச்சு குவாலிட்டி, அதனால் வாங்கியிருந்தேன். இந்த க்ரீன் கலர் சூப்பராக இருந்துச்சு, அதனால் வாங்கினேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு டஜன் 30 ரூபான்னு விற்றாங்க. சரி வாங்கிடலான்னு சொல்லிட்டு வாங்கினேன். மெஹந்தி வாங்கலான்னு பார்த்தேன் ஃப்ரெண்ட்ஸ், அதை மறந்து விட்டேன். மெஹந்தி வாங்கி வச்சுக்கலாம், ஆடி மாதம் வந்துருச்சு இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அதனால் மெஹந்தியை மறந்துட்டேன். இனிமேல் தான் வாங்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் என்னோடய ஷாப்பிங். திருச்செந்தூர் போகிறதுக்கு முன்னாடி வாங்கின ஷாப்பிங், ட்ரெஸ்ஸஸ் அண்டு திங்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களை நான் நெக்ஸ்ட்டு vlogல வந்து கண்டிப்பாக மீட் பண்ணுறேன். இந்த vlog பிடிச்சிருந்துச்சுன்னா like, comment, share and subscribe பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோவில் வந்து மீட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.